முதல் நிகழ்வு ஆரம்பமாக உள்ளது. அதற்கான துவக்க விழாவானது உடனடியாக ஆரம்பமாக உள்ளது.
சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மதுரை ஆதீனம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். உரியடி நடைபெற்ற இடத்தில் லட்ச தீபம் ஏற்றி
கோபாலா ராதா மாதவ கோவிந்தா ரக்த விலோலா கோபாலா. கண்ணா கண்ணா உன்னி கண்ணா கண்ணா காரொளி வர்ணா. கண்ணா கண்ணா உன்னி கண்ணா கண்ணா காரொளி வர்ணா. வேலப்பன் மானசத்தில் வா, உன்னை கண்ணாவா வெண்ண கண்ணாவா ஓமன கண்ணாவா. தாளத்தில் நൃത്തമച്ചു தில் தில் சிலங்கதன் மேளத்தில் கிங்கினி கங்கணநாதம் கேட்டுரசிக்கும்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
மனசுக்குள்ளால நாமம் சொல்லிட்டே இருங்க.
அதனை திருவிழா விழாக்குழு உறுப்பினர்கள் உடனடியாக எடுத்து வந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்தந்த பகுதி ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு நபராக தீபத்தை ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மிக கவனமாக தங்களுடைய உடைகளை சிறு அவர்கள் தயவு செய்து ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் ஒரு தீபத்தையாவது ஏற்றிவிட்டு ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய அர்ச்சனாதேவி கிட்ட போயிடு அப்படின்னு. அவர் அங்க போனார். எனக்கு அடைக்கலம் தரணும்னு தந்தேன்னார். உண்மையே பேசி பொய்யே பேசாம நாம இந்த உலகத்துல நிம்மதியா வாழ முடியுமா?
அந்த அளவிற்கு உண்மைக்கு முக்கியத்துவம் இருக்கிறது. ஒரு வாக்கு கொடுத்தால் கொடுத்ததுதான். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் சொன்ன அங்க கிடையாது, பதிவு பண்ணணும்னு தேவையில்லை. சொன்னா சொன்னதுதான். ராஜாவுக்கு அடைக்கலம் கொடுக்கணும், இவர் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஒருத்தர் கொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க, நீ காப்பாற்றணும். அம்மா சொன்னா தட்ட முடியுமா அப்படின்னு வழிபட்டார்கள். அவங்க சொன்னதை கேட்டு நடந்தார்கள். தாய்தான் நல்ல மகன்களை உருவாக்க முடியும். சத்ரபதி சிவாஜி குழந்தையும் நல்ல குழந்தை தான். மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே. அன்னையுடைய வேலை என்ன வேலைன்னா இது அவருடைய தலையாய கடமை. இன்னைக்கு அது போச்சுது. இன்னைக்கு என்ன எல்லாரும் சத்தம் போடுறோம், ஐயோ நாடு கெட்டு போச்சு கெட்டு போச்சு, லஞ்சம் அது ஊழல் ஆன புன கொலை கொள்ளை என்ன சொல்ல முடியாது. கல்வி திட்டம், இந்த கல்வி திட்டம் மாற வேண்டும். தேசிய கல்வி திட்டம் நமக்கு வரணும். அப்படி வந்தா மட்டும்தான் நம்முடைய பண்பாடு வைத்து எதிர்க்கணும். பெரியார் நான் வாக்கு கொடுத்து நீ காப்பாற்றணும். சரி அம்மா சொல்லியாச்சு காப்பாற்றிட என்ன வந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னாச்சு? எனக்கு ஆச்சரியம். எவ்வளவு பெரிய அஸ்திரம், எந்தெந்த பெரிய அரக்கர்கள் எல்லாம் வந்தது, மாரீசனை விரட்டியது. ஆ அப்படின்னு பயப்படலை. ராமோ இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டே இருந்தார். அந்த அஸ்திரங்கள்லாம் அப்படி பூவாக கீழே விழுந்தது. அவர் அப்படின்னு ஒரு நாமம் எடுத்தால் உயிருள்ளவரே சித்தனை பிடித்தேன் எங்களும் தருவது நீயே அப்படின்னு இருக்க புடிச்சுக்கணும். அப்படி நாம
சில பேர்கிட்ட கேட்டால் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலைங்கிறாங்க. சில பேரை கேட்டால் என் மாமியார் கொடுமைப்படுத்துறாங்கிறாங்க. சில பேரை கேட்டால் என் மருமக சரியில்லைங்கிறாங்க. இப்படி.
ஸ்ரீ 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 ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமியும் அதைத் தொடர்ந்து.
தொடர்ந்து நமது மீனச்சல் பஜனையை அவர்கள் நாடு முழுக்க சென்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த செட்டிங்ஸ் அகல்களை அகல் விளக்குகள் கொண்டு வந்து சிறந்த முறையில் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல நமது இந்த மகான்கள் வருகை.